பட்டப்பகலில் பாடசாலை மாணவியை இழுத்து கடத்திய நபர் விசாரணையில் வெளியான பரபரப்பு தகவல்கள். மாணவியின்றி மீட்கப்பட்டது வாகனம், கடத்தியவர் இவர்தான். முன்னாள் அமைச்சருக்கு வலை வீசும் குற்றப்புலனாய்வு போலீசார். தென்னிலங்கையில் அனுரவின் அடுத்த வலை இவருக்கா? மகிந்தவின் சகோதரருக்கு ஆப்பு, basil ராஜபக்ஷவுக்கு எதிராக ரகசிய விசாரணை, முக்கிய அதிகாரிகளிடம் புறப்பட்ட வாக்குமூலம். அதிக வேகத்துடன் வாகனங்களை அடையாளம் காண போலீசாருக்கு 30 வேகமானிகள், இனி வீத வேகத்தை தாண்ட வேண்டாம். டொனால்டோவின் வருகையால் புகழ்பெற தொடங்கியிருக்கும் சுற்றுலா தலங்கள் வைரலாகும் சம்பவம். விமான நிலையத்தில் தடுத்து நிறுத்தப்பட்ட sritharan, வன்மையாக கண்டித்த தமிழரசு கட்சி. முல்லைத்தீவு கடலில் இந்திய இழுவைப்படகின் ஆக்கிரமிப்பு, பெரும் சோகத்தில் மீனவர்கள், அள்ளிச் செல்லப்படும் கடல் வளங்கள். யாழில் கைப்பற்றப்பட்ட பயங்கர போதைப் பொருள், போலீசார் காட்டிய அதிரடி நடவடிக்கை. வாகனங்களின் விலை தொடர்பில் ஜனாதிபதி anura வெளியிட்ட வர்த்தமானி அறிவித்தல். கொள்கலன் போக்குவரத்து பிரச்சினை குறித்து ஜனாதிபதி தலைமையில் கலந்துரையாடல். கோட்டாபயவின் நெருக்கமானவர்களுக்கு காத்திருந்த சிக்கல், ஆரம்பமாகும் விசாரணைகள். மூளையில் உள்ள கட்டிகளை அடையாளம் காண புதிய இயந்திரம், யாழ் பல்கலைக்கழக மாணவனின் கண்டுபிடிப்பு, உலகளவில் பிரபலமாக போகும் கருவி. அடுத்த 24 மணி நேரத்தில் காலநிலையில் மாற்றம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வேனில் வந்து சிறுமியொருவர் கடத்தப்பட்டுள்ள சம்பவம் தவுலுகல போலீஸ் பிரிவில் இடம்பெற்றுள்ளது. அது தொடர்பில் கிடைத்த முறைப்பாட்டுக்கு அமைய தவுலுகல போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு ஞாயிற்றுக்கிழமை மாலை அனுப்பி வைத்துள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுமியின் தந்தையின் சகோதரியின் மகனே இந்த சிறுமியை கடத்தியுள்ளார் என்றும் அவ்விருவரும் திருமணம் செய்து கொள்வதற்கான இணக்கத்தை இரு வீட்டாரும் முதலில் தெரிவித்துள்ளனர். எனினும் சிறுமியின் தந்தை பின்னர் விருப்பமின்மையை தெரிவித்துள்ளார். இதனால் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது என்பதும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இரண்டு இளம் முஸ்லிம் பாடசாலை மாணவிகள் பிரதான வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு சிறிய கருப்பு வேனில் வந்த குழுவினர் மாணவி ஒருவரை கடத்திச் சென்றனர். மாணவியை வலுக்கட்டாயமாக வேனில் கடத்திச் செல்லும் காட்சிகள் அடங்கிய சிசிடிவி காணொளி வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதே நேரம் சம்பவத்தின் பொழுது பயந்து போன மற்றொரு மாணவி அங்கிருந்து ஓடியதுடன் அவரை காப்பாற்றுவதற்கு நபரொருவர் முயற்சித்த போதும் அது பலனளிக்கவில்லை. இதேவேளை கடத்தலுடன் தொடர்புடைய வேன் பொலனறுவை மாவட்டத்தில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் குறித்த வாகனம் வாடகைக்கு பெற்றுக் கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்றது. கடத்தப்பட்ட சிறுமி மற்றும் கடத்தலை மேற்கொண்ட நபர் தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் கிடைக்கப்பெறவில்லை.
முன்னாள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்காரவை தேடி குற்றப்புலனாய்வு போலீசார் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்துக்கு சென்றுள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான ஸ்ரீகொத்தாவுக்கு மனுஷ நாணயக்கார வரவுள்ளதாக கிடைத்த தகவல்களின் பிரகாரம் குற்றப்புலனாய்வு துறையின் அதிகாரிகள் குழு ஒன்று நேற்று பிற்பகல் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டில் இருப்பதாக கூறப்பட்ட முன்னாள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார நேற்று காலை ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்துக்கு சென்றிருந்தார். அதன்போது தன் மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த மனுஷ நாணயக்கார தனது சகோதரர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் தன்னுடைய பெயரை விற்று மோசடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக ஒப்புக்கொண்டுள்ளார். அதேபோன்று தனக்கு ஆபத்தென்று தெரிந்த நிலையில் நாட்டின் நலன் கருதி தெரிந்தே பல்வேறு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். அதற்காக தனது அமைச்சு அதிகாரங்களை பயன்படுத்தியதாகவும் குறிப்பிட்ட மனுஷ நாணயக்கார தான் கைது செய்யப்படுவது குறித்து எதுவித அச்சமும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சரான basil ராஜபக்ஷ தொடர்பான விசாரணைகள் ரகசியமான முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பசிலுடன் கடந்த காலங்களில் நெருக்கமாக செயற்பட்ட வர்த்தகத்துறையினர் உட்பட முக்கிய அதிகாரிகளிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளன. பசிலின் சொத்துக்கள், சேமிப்புகள், வீடு உள்ளிட்ட சொத்துக்கள் தொடர்பில் புலனாய்வு பிரிவினர் தீவிரமாக தகவல்களை சேகரிக்க தொடங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதே நேரம் சர்வதேச பிடியாணை பெறக்கூடிய வகையில் மிக விரைவில் பசிலுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கொன்றை தொடுப்பதற்கான ஆவணங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சமீபத்தில் சட்டமா அதிபருடனான சந்திப்பின் பொழுது ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க இந்த விடயம் தொடர்பில் முக்கியமாக கேட்டறிந்து கொண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதிக வேகத்துடன் வாகனங்களை செலுத்தும் சாரதிகளை அடையாளம் காண 91 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான 30 வேகமானிகள் வழங்கப்பட்டுள்ளன. குறித்த 30 வேகமானிகளும் காவல்துறை போக்குவரத்து உத்தியோகத்தர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதற்கான நிகழ்வு பதில் காவல்துறை அதிபர் பிரியந்த விஜயசூரியவின் தலைமையில் இன்று முற்பகல் காவல்துறை தலைமையகத்தில் இடம்பெற்றுள்ளது. அதன்படி அதன் முதல் கட்டமாக நீர்கொழும்பு, களனி, கம்பக ஆகிய காவல்துறை பிரிவுகளுக்கு பொறுப்பான அதிகாரிகளுக்கும் மேல்மாகாண தெற்கு போக்குவரத்து பிரிவு பணிப்பாளருக்கும் அமெரிக்க தயாரிப்பிலான குறித்த வேகமானிகள் வழங்கப்பட்டுள்ளன. பிரேசில் நாட்டைச் சேர்ந்த உலக புகழ்பெற்ற கால்பந்தாட்ட நட்சத்திரம் டொனால்டோவின் வருகை காரணமாக இலங்கையின் சுற்றுலா தலங்கள் உலகளவில் பேசு பொருளாக மாறியுள்ளன. பிரேசில் கால்பந்தாட்ட நட்சத்திரமான டொனால்டோ இந்த நாட்களில் சுற்றுலா நோக்குடன் இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். டொனால்டோவின் இலங்கை வருகையின் பொழுது ஸ்ரீலங்கா விமான சேவையில் அவர் பயணம் செய்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. இந்நிலையில் இலங்கையின் புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் டொனால்டோ பொழுதுபோக்கும் புகைப்படங்கள் தற்பொழுது உலகளவில் பேசுபொருளாக மாறியுள்ளன. டொனால்டோவின் சமூக வலைதள கணக்குகளில் பகிரப்படும் குறித்த புகைப்படங்கள் பல்லாயிரக்கணக்கான ஆதரவாளர்களினால் மீள் பகிர்வு செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் sritharan கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்ட சம்பவத்தை வன்மையாக கண்டிப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், இந்தியாவில் இடம்பெறவுள்ள நிகழ்வொன்றில் பங்கேற்பதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் sritharan கட்டுநாயக்க விமான நிலையத்தின் ஊடாக இந்தியாவுக்கு செல்ல சென்றபோது அங்கு விமான நிலைய அதிகாரிகளினால் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளின் பின்னர் பயணிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு கடலில் இந்திய இழுவை படகுகள் தற்பொழுது ஆக்கிரமித்து எங்கள் வளங்களை சூறையாடிச் செல்வதாக மாவட்ட கடற்றொழிலாளர் சம்மேளன தலைவர் ம. அலெக்ஸ் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், முல்லைத்தீவு மாவட்ட கடலில் இந்திய இழுவை படகு அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் நமது கடற்றொழிலாளர்கள் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளனர். தொழிலுக்கு செல்லும் கடற்றொழிலாளர்கள் கடலில் இருந்து இந்திய கடற்றொழிலாளர்களின் ஆக்கிரமிப்பு தொடர்பில் காணொலி எடுத்து அனுப்புவதும் தொலைபேசி எடுத்துச் செல்வதுமாக காணப்படுகிறது. பகலில் தூரத்தில் நிற்கும் இந்திய இழுவை படகுகள் இரவு நேரங்களில் கரையிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்துக்குள் வருகிறார்கள். இந்திய இழுவை படகு வருகை தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியுள்ளதோடு இது தொடர்பில் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய இழுவை படகு வருகை தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியதோடு கடற்றொழில் அமைச்சருக்கும் இது தொடர்பில் தெரியப்படுத்தியுள்ளோம். முல்லைத்தீவு மாவட்ட கடலில் இப்போதுதான் கடல் தொழில் பருவம், அத்துடன் இறால் பிடிக்கும் பருவம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்திய இழுவைப்படகால் எங்கள் வளமும் தொழிலும் பாதிக்கப்படுகிறது. இந்த தொழிலுக்காக எங்கள் கடற்றொழிலாளர்கள் வங்கிகளில் கடனை எடுத்தும் நகைகளை அடகு வைத்தும் செய்துள்ளார்கள். இந்திய இழுவைப்படகுகளால் எங்கள் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இன்று அதிகாலை கடற்றொழில் அமைச்சரிடம் நான் முறையிட்ட பொழுது அவர் இந்தியாவில் நிற்பதாக சொல்லியுள்ளார். தான் கதைப்பதாகவும் கூறியுள்ளார். இந்திய இழுவைப்படகை முற்றுமுழுதாக அரசாங்கம் தடை செய்து தர வேண்டும் என சம்மேளன தலைவர் ம. அலெக்ஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். Yalpanam திருநெல்வேலி தபால்பெட்டி சந்தியருகில் கேரளா கஞ்சாவுடன் இளைஞர் ஒருவர் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார். விஸ்வமடுவைச் சேர்ந்த 37 வயதான இளைஞனே யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடமிருந்து 1 கிலோ 345 கிராம் கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இதன்பொழுது குறித்த நபர் பயணித்த மோட்டார் சைக்கிளும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் மேலதிக நடவடிக்கையினை எடுத்து வருகின்றனர். இலங்கையில் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலை எதிர்காலத்தில் 50% வரை அதிகரிக்கக்கூடும் என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரஞ்சிகே சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த 5 ஆண்டுகளாக இடைநிறுத்தப்பட்டிருந்த வாகன இறக்குமதியை மீண்டும் ஆரம்பித்ததன் பின்னர் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து வாகனங்களுக்கான வரி வீதம் வெளியிடப்பட்டுள்ளது. இது விசேட வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. நிதியமைச்சரான ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கவினால் வெளியிடப்பட்டுள்ள குறித்த வர்த்தமானி அறிவித்தல் இன்று முதல் அமுலுக்கு வந்துள்ளது. இதன்படி உற்பத்தி செய்யப்பட்ட நாளில் இருந்து 10 வருடங்களுக்கு மேற்படாத வாகனங்களுக்கு 200% மற்றும் 300% வரிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை சில வகையான வாகனங்களுக்கு அவற்றின் இயந்திர திறன் அடிப்படையாக கொண்டு வரிகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. கொழும்பு துறைமுகத்தில் ஏற்பட்டுள்ள கொள்கலன் போக்குவரத்து பிரச்சினை தொடர்பில் ஜனாதிபதி தலைமையில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க தலைமையில் குறித்த கலந்துரையாடல் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெறவுள்ளது. இந்த தகவலை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஊடகங்களுக்கு அறிவித்துள்ளார். குறித்த கலந்துரையாடலின் பொழுது கொழும்பு துறைமுகத்தில் கொள்கலன் போக்குவரத்து தொடர்பில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள், தடங்கல்கள் மற்றும் ஏனைய பிரச்சினைகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டு அதற்கான தீர்வுகள் வழங்கப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தொடர்ந்து தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையை செயற்படுத்தினால் தனக்கு இணக்கமானவர்கள் நெருக்கடிக்குள்ளாவார்கள் என்று முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ குறிப்பிட்டதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் பொழுதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மூளையில் உள்ள கட்டிகளை அடையாளம் காண்பதற்கு யாழ் பல்கலைக்கழக மாணவன் வரதராஜன் டிலெக்ஷன் என்பவரால் புதிய இயந்திரம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நிந்தவூரை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் காரைதீவு விபுலானந்த மத்திய கல்லூரியில் தொழில்நுட்ப பிரிவில் கல்வி பயின்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்லூரிக்கு சென்ற வரதராஜன் டிலெக்ஷன் மூளையில் உள்ள கட்டிகளை அடையாளம் காணும் செயல் திட்டம் வெற்றிகரமாக செயற்படுத்தப்பட்டுள்ளது. இவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்லூரியின் மெக்கானிக் இன்ஜினியரிங் டெக்னாலஜி பிரிவின் இறுதி மாணவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த 24 மணி நேரத்தில் நாட்டின் சில பகுதிகளுக்கு பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நேற்று மதியம் 12:30 மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு அடுத்த 24 மணி நேரத்துக்கு செல்லுபடியாகும் என மேற்படி திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்கள், பொலனறுவை மாவட்ட மக்கள் இது குறித்து அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அதற்கமைய கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்தில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி பெய்யக்கூடும் என குறித்த அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்கால பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயங்களை குறைக்க பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. பட்டப்பகலில் பாடசாலை மாணவியை இழுத்து கடத்திய நபர் விசாரணையில் வெளியான பரபரப்பு தகவல்கள். மாணவியின்றி மீட்கப்பட்டது வாகனம், கடத்தியவர் இவர்தான். முன்னாள் அமைச்சருக்கு வலை வீசும் குற்றப்புலனாய்வு போலீசார். தென்னிலங்கையில் அனுரவின் அடுத்த வலை இவருக்கா? மகிந்தவின் சகோதரருக்கு ஆப்பு, basil ராஜபக்ஷவுக்கு எதிராக ரகசிய விசாரணை, முக்கிய அதிகாரிகளிடம் பெறப்பட்ட வாக்குமூலம். அதிக வேகத்துடன் வாகனங்களை அடையாளம் காண போலீசாருக்கு 30 வேகமானிகள், இனி வீத வேகத்தை தாண்ட வேண்டாம். டொனால்டோவின் வருகையால் புகழ்பெற தொடங்கியிருக்கும் சுற்றுலா தலங்கள் வைரலாகும் சம்பவம்.
விமான நிலையத்தில் தடுத்து நிறுத்தப்பட்ட sritharan, வன்மையாக கண்டித்த தமிழரசு கட்சி. முல்லைத்தீவு கடலில் இந்திய இழுவைப்படகின் ஆக்கிரமிப்பு, பெரும் சோகத்தில் மீனவர்கள், அள்ளிச் செல்லப்படும் கடல் வளங்கள். யாழில் கைப்பற்றப்பட்ட பயங்கர போதைப்பொருள், போலீசார் காட்டிய அதிரடி நடவடிக்கை. வாகனங்களின் விலை தொடர்பில் ஜனாதிபதி anura வெளியிட்ட வர்த்தமானி அறிவித்தல். கொள்கலன் போக்குவரத்து பிரச்சினை குறித்து ஜனாதிபதி தலைமையில் கலந்துரையாடல். கோட்டாபயவின் நெருக்கமானவர்களுக்கு காத்திருந்த சிக்கல், ஆரம்பமாகும் விசாரணைகள். மூளையில் உள்ள கட்டிகளை அடையாளம் காண புதிய இயந்திரம், யாழ் பல்கலைக்கழக மாணவனின் கண்டுபிடிப்பு, உலகளவில் பிரபலமாக போகும் கருவி. அடுத்த 24 மணி நேரத்தில் காலநிலையில் மாற்றம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை.